நாங்கள் ஆட்சி அமைத்தால் மக்களுக்காக செய்யக்கூடிய செயல் திட்டங்கள், நலத்திட்ட உதவிகள் என்ன என்ற வாக்குறுதிகள் அடங்கிய புத்தகத்தை தலைவர் அவர்கள் வெளியிட இருக்கிறாங்க. ஒண்ணும் இல்லை, இப்போ விரைவில்.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ என்னாச்சு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் தவெக தற்கொலை கும்பல்லாம் கதறு கதன்னு கதையிட்டு இருக்காங்க. கதற விட்டது யாருன்னு பார்த்தா நம்ம அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி. நேற்றைய தந்தி டிவியில் ஒரு விவாதங்க. அந்த விவாதத்தில் இந்த ஓலா ஓலா மணி வந்து நாம் தமிழர் கட்சியை பற்றி விமர்சனம் வைக்கிது. இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் நாம் தமிழர் கட்சி எட்டு சதவீதம் ஓட்டு வாங்குச்சு. அதில் அந்த மைக் சின்னத்தை நாங்கள் வந்து போட்டோமே, மைக் சின்னத்தை நாங்கள் வந்து போட்டது சீமான் வந்து ஆதரிச்சாரே, விஜய் வந்து சூப்பர் ஸ்டார்னு சொன்னாரே, அப்படி நாங்கள்லாம் வந்து அந்த மைக் சின்னத்தை போட்டு ஆதரவு அப்படி இப்படி நாங்கள்லாம் கொடுத்தோம், அதனால தான் உங்க நாம் தமிழர் வந்து எட்டு சதவீதம் வந்துச்சு, இல்லாட்டினா நாம் தமிழர் கட்சி நாலு சதவீதம் தான் வந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓலா ஓலா கதையை வந்து விட்டான். அதுக்கு நம்ம பண்ண இடும்பாவனம் கார்த்தி எப்படி பொழக்கிறாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துருங்க.
அவர் மிதிவண்டி ஓட்டிட்டு போய் திமுக ஆதரவு தெரிவிச்சார். மறுக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
தலைவர் சொன்னாரா?
ஆதரவு யாருங்க? என்னங்க இப்படி ஆதரவு யாரு?
ஒரு பொத்தம் பொதுவா சொல்லியிருப்பாருங்க. அந்த கருத்தெல்லாம் உண்மையான கருத்து.
பார்த்தீங்களா எப்படி கதறான் அப்படின்னு சொல்லி பாருங்க. ஏன்டா ஒரு உண்மையை சொன்னால் அதை வந்து ஒத்துக்க முடியாது. நீ வந்து ஒரு கான்ஸ்பிரசி ஏரியை வந்து அவுத்து விடுவ. அவர் என்ன கேட்குற இடும்பாவனம் கார்த்தி, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று எலெக்ஷனில் நீங்கள் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்கல, அப்போ நாங்கள் எவ்வளோ ஓட்டு, முப்பது லட்சம் ஓட்டு, சரியா? அப்போ நீ யாருக்கு ஆதரிச்சு யாருக்கு ஆதரவு கொடுத்தாரு? திமுக ஆதரவு கொடுத்தாரு, சைக்கிளில் போய் ஓட்டு போட்டார் அப்படின்னா அதுக்கு இவன் பதில் சொல்லணும்ல. பதில் சொல்லாமல் ஆ யார் சொன்னா யார் சொன்னானே தெரியாது அவனுக்கு, ஓட்டு போட்டார் யார் சொன்னா, இது அவதூறு கருத்து, பொய் சொல்லாதீங்க இடும்பாவனம் கார்த்தி, நான் வந்து வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி லூசனாக பேசிட்டு இருக்கு. உடனே அந்த நெறியாளரே உங்கள் பொதுக்குழுவில் ஆதவ அர்ஜுனா தான்டா சொன்னார் அப்படின்னா, ஆ ஆதவ அர்ஜுனா சொன்னதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, அதெல்லாம் சொல்லாதீங்க அதெல்லாம் சொல்லாதீங்க அப்படிங்கிறா. அதெல்லாம் வந்து தவறு, அப்படியெல்லாம் அவர் பேசலை. எங்கள் தலைவர் வந்து யாருக்கு ஓட்டு போட்டாருன்னு அவருக்கு மட்டும் தான் தெரியும். அவர் வந்து கருப்பு சப்பு சைக்கிளை போய் நான் திமுகவுக்கு வந்து ஓட்டு செலுத்தலாம் சொல்லிட்டாரு சொல்லிட்டாருன்னு கதறு கதர்னு கதறேன். நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு விமர்சனம் வைக்கிற, பதிலுக்கு விமர்சனம் வைக்கிறாரு, பதில சொல்றா கதறு கதர்னு கதறான். இப்போது இவன் சொல்கிறான்ல, எங்கள் ஓட்டு வந்து நாங்கள் தான் ஓட்டு போட்டோம் நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு சதவீதம் சொல்லி, அதுக்கு நம்ம தெளிவாக அண்ணன் விளக்கம் கொடுக்குறாருல, நாங்கள் இருபத்தொன்னில் எட்டு சதவீதம், அதாவது முப்பது லட்சம், ஒரு அஞ்சு லட்சம் தான் சேர்த்து வாங்கியிருக்கோம், அப்போ விஜயுடைய ஆதரவு கொடுத்த அஞ்சு லட்சம் தானே அப்படின்னு சொல்லி பச்சை பச்சை கேட்குறாரு. அதே மாதிரி ஈரோடு இடைத்தேர்தல் எல்லா சேர்த்து கேட்குறாரு. அப்போது எவ்வளோ பெரிய தற்கொலை கூட்டம் இந்த தவெக கும்பல் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த வீடியோ இணையத்தில் செம்ம வைரலாக வந்து போயிட்டு இருக்குங்க. அடுத்தபடியாக இந்த ஒரு வீடியோ வந்து பாருங்களேன்.
காங்கிரஸ் வந்து தமிழ்ல எதிரியா நண்பனா?
இனப்படுகொலையை முன்னின்று யாரெல்லாம் முன்னெடுத்தார்களோ அவர்களை நாங்கள்
யாரெல்லாம் முன்னெடுத்தார்கள்?
காங்கிரஸ் கட்சியை பற்றி உங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்லி அடுத்த கேள்வி கேட்குறாரு. இவன் எவ்வளோ பெரிய தற்குறி, இது வந்து ஒரு இவன் வந்து ஒரு லூசுங்க, இவனை வந்து டிபேட்டுக்கு அனுப்புறதே வேஸ்ட் அப்படின்னு தான் சொல்லணும். அண்ணன் என்ன கேட்குறாரு அப்படின்னா, காங்கிரஸ் தமிழர்களுக்கு எதிரியா நண்பனா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீங்கள் வந்து என்ன பதில் கொடுக்கணும்? இவன் என்ன பதில் கொடுக்கான் தெரியுங்களா? இனப்படுகொலைக்கு யார் காரணமான இருந்தாங்களோ அவங்க வந்து எதிரி தான், இனப்படுகொலைக்கு யார் காரணமாக இருந்தாலும் அவங்க வந்து துரோகி தான். அதான்டா காங்கிரஸ் உங்களுக்கு எதிரியா துரோகியா நண்பனாடா அப்படின்னு கேட்டால் திருப்பி வந்து அதை வந்து யார் முன்னெடுத்த இனப்படுகொலைய அப்படின்னு கேட்குறான்.
அவர் நெறியாளர் காங்கிரஸுங்கிறாரு. அப்போ காங்கிரஸ் எங்களுக்கு துரோகி தாங்கிறான். அப்போ அடுத்து இடும்பாவனம் கார்த்தி கேட்குறாரு, அப்போ அந்த காங்கிரஸோட உங்களுக்கு கூட்டணி வைப்பீங்களா வைக்க மாட்டீங்களான்னு கேட்டால், நாங்கள் கூட்டணி வைப்போம் வைக்க மாட்டோம் காங்கிரஸோட, நாங்கள் வந்து எப்போ சொன்னோம் அப்படின்னு சொல்லி கேட்குறான். டேய் அப்படி தான்டா எல்லா நியூஸும் போயிட்டுருக்கு, உங்கள் தலைவன் அதை நோக்கி தான்டா போயிட்டுருக்கேன் அப்படின்னா அதுக்கு பதில் சொல்லாமல் ஐயோ ஆ அது நாங்கள் வந்து அப்படின்னு சொல்லி இவன் சொன்னான். அடுத்து இடும்பாவனம் கார்த்தி வந்து பொழக்கிறாரு. அப்போ நீ வந்து திமுக பற்றி ஒரு கருத்து சொல்கிற, பாஜக பற்றி ஒரு கருத்து சொல்கிற, கொள்கை எதிரிங்கிற, ஏன் காங்கிரஸ் பற்றி நீ பேச மாட்டேங்கிற? இனத்தை அழிச்ச கட்சி காங்கிரஸ் தானே, அந்த கட்சியை பற்றி ஏன்டா நீ பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமாக இந்த தவெக கும்பலோட ஒட்டுமொத்த அரசியலையும் வந்து போட்டு கிழிச்சிட்டாரு. இனத்தை அழிச்ச கட்சி காங்கிரஸ், அந்த கட்சியோட விஜய் வந்து நெருக்கமாக இருக்காரு. இது எவ்வளோ பெரிய துரோகம் அப்படின்னு சொல்லி பாருங்க. இவனெல்லாம் என் இவனெல்லாம் ஒரு ம அதாவது திமுக பண்ணுற துரோகத்தை விட கேடுகட்ட துரோகங்க. திமுக கட்சிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கட்சி, காங்கிரஸ் அப்படிங்கிற கட்சி இனத்தை அழிச்ச கட்சி இந்த ஆட்சியில் இருந்து. அப்போ நம்ம மெயினாக எதிர்க்கிறது திமுகவோட காங்கிரஸ் தான் எதிர்க்கிறோம். திமுகவுக்கு துணை நிச்சு காங்கிரஸ் ஆட்சி செஞ்சிச்சுன்னா, ஆனால் இவங்க நிலைப்பாடே என்ன? நண்பனா எதிரியா இன துரோகியா யாரா கூட்டணி வைப்பீங்களா வைக்க மாட்டீங்க, எந்த நிலைப்பாடும் இல்லை. அப்போ இடும்பானத்தோட இந்த ஒரு கேள்வி இருக்குல்ல, இது இடும்பான கண்ணில் வந்து அந்த இதெல்லாம் வயரெல்லாம் வச்சு வேற லெவலில் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. அடுத்து இடும்பான கார்த்தியை வந்து ஷாக் ஆகிட்டார். இந்த ஒரு வீடியோ வந்து பாருங்க.
தலைவர்னு சுருக்காதீங்க நம்ம சொல்றோம்.
அண்ணா கொள்கை பத்தி இல்லையே, இல்ல அஞ்சு பேர் இல்லையா அண்ணா?
கொள்கை தலைவர் தான் எங்களுக்கு. எங்க தலைவர்
அப்போ ஒருத்தர் வந்து கேள்வி கேட்குறாரு, இந்த மாதிரி உங்களுடைய கொள்கை தலை கொள்கையெல்லாம் அப்படி இப்படிங்கிறீங்களே அப்படின்னு பேச்சு வரங்குள்ள அண்ணா அவர் அப்படின்னோடனே அண்ணா வந்து எங்கள் கொள்கை தலைவர்ன்ட்டு. அண்ணா பொது திமுக தலைவர் கிடையாது, அதிமுக தலைவர் கிடையாது, எங்கள் தலை எங்கள் கொள்கை தலைவர்ன்ட்டான். உடனே இடும்பாவனம் கார்த்தி சாக்காரு, என்னது உங்கள் கொள்கை தலைவரா, எப்படா சொன்னீங்க, அது அஞ்சு பேர் தான்டா சொன்னீங்க அப்படின்னா, இல்லை இவரும் கொள்கை தலைவராக சேர்த்துட்டோங்கிறா. யார் யார் இவங்க கட்சியில் கொள்கை தலைவர் எதுவுமே இல்லை. அண்ணா வந்து இருக்கிறாரு, அண்ணா வந்து ஒரு வழிகாட்டி அப்படிங்கிற மாதிரி தானே இந்த சொல்லிட்டு இருந்தேன். அண்ணா எம்ஜிஆர் வழியில் நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி திடீர்னு பார்த்தா அவரும் அண்ணாவும் கொள்கை தலைவர் தான் திமுக அதிமுக சொல்லலாம். ஆனால் திமுகவோட ஒரு கேவலமான கேடுகெட்ட நாசகார அரசியலை தமிழ்நாட்டில் பண்ணுறது இந்த விஜயுடைய அல்லக்கை கும்பல் அப்படிங்கிறது நல்லா தெரியுது. அதை விட அடுத்து ஒன்று கேட்டாங்க பாருங்க, எல்லாரும் சிரிக்கிறாங்க. இப்போது நம்மளுக்கு என்ன வந்து தோணும் அப்படின்னா, ஒரு டிபேட்டை பார்த்தா திமுக டிபேட்டுக்கு வருது, அதிமுக டிபேட்டுக்கு வருது, நாம் தமிழர் கட்சி டிபேட் வருது, பாஜக இந்த மாதிரி கட்சிகளோட நம்ம வந்து டிபேட் பண்ணால் நம்மளுக்கு வந்து ஒரு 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 உத்வேகமாக இருக்கும். அப்படி கேள்வி கேட்டான்டா எங்கள் அண்ணன் அப்படின்னு சொல்லி இடும்பாவனம் கார்த்தி அப்படின்னு சொல்லி நம்ம பேசுவோம், திமுக கிழிச்சிட்டான்டா அப்படின்னு சொல்லி. இந்த தற்குறி பயல வேற உள்ள விட்டுக்கிட்டு நம்ம கேட்ட கேள்வியே திருப்பி அவங்க திமுக கேட்குறாங்க. நம்ம வந்து பாஜக கூட்டணி வச்சு திமுக கூட்டணி வச்சு அப்படின்னு சொன்னோம்ல, அதையே சொல்லிக்கிட்டு அரைச்சமாக அரைச்சிட்டு உட்காந்துருக்கேன். அதில் ஒரு பையன் கேள்வி கேட்டாருங்க, நல்லா செருப்பை கழட்டி அடிக்கிற மாதிரி கேட்டார். ஆனால் இந்த மாதிரி வந்து நீங்கள் ஆட்சியை பிடிச்சிடுறீங்கன்னா அப்போ நீங்கள் மக்களுக்கு வந்து என்னென்ன செய்வீங்க, அதை வந்து கொஞ்சம் சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்ட.
வாக்குறுதிகள் அடங்கிய புத்தகத்தை தலைவர் அவர்கள் வெளியிட இருக்கிறாங்க. ஒண்ணும் இல்ல, இப்போ
என்ன சொல்கிறா அப்படின்னு சொல்லி பாருங்க, புத்தகமாக வெளியிடுவாரா இவங்க தலைவர். அந்த சீட்டில் உட்காந்த எல்லாருமே சிரிச்சிட்டாங்க. அதாவது இவங்கள்ட்ட கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது, மக்களுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற எந்த எதிர்கால திட்டம் கிடையாது. இப்போ நாம் தமிழர் கட்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஏன்ட்ட கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன், கல்வி வந்து ஃப்ரீ. நீங்கள் ஆரம்ப கல்வியிலேருந்து ஆராய்ச்சி கல்வி வரை எல்லாம் ஃப்ரீ. அதே மாதிரி மருத்துவமனை வந்து ஆரம் ஒரு ரூபாயிலிருந்து எவ்வளோ கோடி ஆனாலும் சரி கவர்மெண்ட் வந்து கொடுத்துரும் அப்படிங்கிறத அடிப்படை கொள்கை தான். அதே மாதிரி தண்ணி வந்து பாட்டில் போத்தல் அப்படிங்கிற வேலையே இருக்காது, எல்லாம் ஃப்ரீ. அப்புறம் உனக்கு வேறு த வேலை வாய்ப்பு எல்லாமே நம்ம ஏற்படுத்தி கொடுப்போம். பசுமையாக அந்த தமிழ்நாட்டை வந்து போர்த்துவோம், பனை மரத்தை வந்து நட்டு வைப்போம். அதே மாதிரி இந்த சிறு குறு தொழில்களை வந்து வளர்த்து விட்டு அதில் பொருளாதாரத்தை வந்து பெருக்குவோம். பனையை வச்சு அதில் வந்து வரக்கூடிய கல் இந்த விஷயங்கள்லாம் எல்லாத்தையும் வந்து அந்த பனங்கருப்பட்டி எல்லாம் வந்து அது ஒரு தொழிலாக சந்தையாக மாற்றி, அமெரிக்காவில் முருங்காவோட விலை என்ன அப்படின்னு சொல்லி அண்ணன் சொன்னதான் அமெரிக்காவில் ஒரு வீடியோ எடுத்து போட்டாங்க. அப்போ இந்த மாதிரி நான் வந்து சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். எல்லா விஷயத்துக்கும் ஒரு கொள்கை நாம் தமிழர் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறில் வரைவு கொடுத்துருக்காங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. இவனுங்கள்ட்ட அந்த மாதிரி எந்த கொள்கையும் இல்லாமல் நாங்கள் புத்தகத்தை வெளியிடுவோம் எங்கள் தலைவரை வச்சு அப்படிங்கிறான். இவங்கெல்லாம் இது தமிழ்நாட்டுக்கு ஒரு சாபக்கேடு என்ன தெரியுங்களா? இந்த மாதிரி திரை கவர்ச்சி தாங்க. இந்த திரை கவர்ச்சியில் ஒருத்தன் கட்சி ஆரம்பித்து அந்த கட்சியை சில பேர் வந்து சப்போர்ட் பண்ணுற அப்படிங்கிற பேரில் இந்த தற்கூரி லொயலா மணியெல்லாம் உட்காந்து பேசுறதெல்லாம் இருக்குல்ல, லொயலா மணியெல்லாம் வந்து என்னை கேட்டால் எதுக்குமே லாய்க்கில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆதவர்ஜுனா ஒரு கருத்து சொல்கிறாரு, அவங்க கட்சியுடைய அந்த தேர்தல் பிரச்சார மேலாண்மை குழு தலைவர் அந்த கருத்து வந்து தவறு அப்படின்னு சொல்லி இவன் சொல்கிறான். அப்போ தவறுனா அதை யார் மறுக்கணும்? விஜய் மறுக்கணும். விஜய் மறுக்கலையே. ஏண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டாருங்கிறதா வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. திமுகவில் இறக்கி விடப்பட்டவர் தான் விஜய் அப்படின்னு சொல்லி வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. கமல் ப்ளஸ் வந்து விஜய்ங்கிறது வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. எப்படி வந்து இந்த அரசியலில் வந்து நாரடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. அப்போ இந்த கும்பலோட மோத்தரெல்லாம் கிழிச்செறியணும் நம்ம அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி. சில பேர்லாம் சொல்லிருக்காங்க, ஏப்பா தவெக வந்து விமர்சிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. விமர்சித்தாங்க ஆகணும். ஏன் அப்படின்னா இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு இப்போ ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி போன எலெக்ஷனில் ஓட்டு போடுற நான் நம்ம ஆளுங்க இருப்பாங்க. இப்போ திரு புதுசாக இளைஞர்கள் வந்து ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. இந்த நடிகை வந்து நான் என்ன பண்ணுவான்னா அதை வந்து டைவெர்ட் பண்ணி த அந்த ஓட்டை வந்து தனக்கு பக்கம் இழுப்பான். அப்போ இந்த இடத்துல திருப்பி அவனுக்கு வந்து சொல்லணும், நம்ம சொல்ல வேண்டி இருக்குது, இவன் வந்து ஒரு தற்குறிடா, இனத்தை அழிச்ச கட்சியோட வந்து கூட்டணி வச்சுக்கிருக்காண்டா, அப்புறம் வந்து இங்கே இருக்கக்கூடிய எந்த விஷயத்தையும் குரல் கொடுக்காம சும்மா உட்காந்துட்டு ஒரு திரை பிம்பத்தை வச்சுக்கிட்டு. ஆனால் இடும்பாவனம் கார்த்தியை சொல்லியிருந்தார், நாம் தமிழர் கட்சி ஆண்களுக்கு ஐம்பது, பெண்களுக்கு ஐம்பது, இது மாதிரி வேறு எந்த கட்சியிலையா இருக்கா? கிடையாது. அதே மாதிரி சமூக நீதி அடிப்படையில் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா சமூகத்துமே இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு இருக்குன்னு தொகுதி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இரநூறு கையில் எடுத்துக்க முப்பத்தி நாலு வந்து அந்த சிறு சிறு சாதிகளுக்கு வந்து கொடுப்பார், வண்ணார் குயவர் அப்படின்னு சொல்லி எண்ணிக்கையில் கம்மியாக இருக்க சாதி கொடுப்பாரு. எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கிற தேவர் ஒரு கோடி இருக்காங்களா, அப்போ அவங்களுக்கு இருபது சீட்டு. நாடார் வந்து ஒரு கோடி இருக்கா, அவங்களுக்கு இருபது சீட்டு. எவ்வளோன்னு தெரில, ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறேன். அதே மாதிரி வன்னியர் இருக்காங்களா ஒரு கோடி, அப்போது அவங்க பத்து பர்சன்ட் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இருபது சதவீதம். ஏன்னா இரநூறு சீட் இருக்கு இல்லையா, அதான் வந்து கான்செப்ட். இந்த முப்பத்தி நாலு வந்து எல்லா எல்லா அந்த சிறு சாதிகளுக்குன்னு அந்த சமூக நீதியை வந்து நிலைநாட்டுறாரு அண்ணன் சீமான். இது மாதிரி வேறு எந்த கட்சியாவது இருக்குமா? இதை பாருங்கப்பா, நாம் தமிழர் கட்சியோட கொள்கையை பாருங்க. இளைஞர்களுக்கு நாம் தமிழர் கட்சி எடுத்து வைக்கிற அந்த வித அந்த அரசியலை பார்த்து ஓட்டு போடுங்க. சும்மா திரை கவர்ச்சியில் ஒரு மாய பின்பத்தில் நிஜத்தில் வேணால் க க படத்தில் வேணால் விஜய் என்ன பண்ணுவார், மெர்சல் படத்தில் அந்த பெரிய அந்த ராட்சச மாதிரி இருக்கிற அந்த ராட்டினை உழுகும் போது ஒத்தாளாக வந்து இப்படி பிடிச்சி நிப்பாட்டுவார். அங்கே ஒரு பீஜியம் போட்டு ஒரு மாஸ் காமிக்கலாம். ஆனால் ஜெஜத்தில் நாற்பத்தொரு பேர் இறந்தப்போ விஜய் ஓடி போனார்ப்பா. இதான்ப்பா நிஜம், அது வந்து டூப்ளிகேட்டுப்பா, அது வந்து கற்பனைப்பா, அது வந்து பொய் காட்சிப்பா அப்படிங்கிறத நம்ம தானே சொல்லணும். அதுதான் வந்து முக்கியமாக இருக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.